இந்த மாவு வந்து இதில் ஒட்ட விடாது, தோசைக்கல்லில் உள்ள மாவு.
ம்.
ஏன்னா மாவு டக்குன்னு புளிச்சிரும், அதனால தான். சரியா?
செஞ்சாங்க.
காலையில பொம்பை போட்டுருவாங்க, நைட்டு அரைச்சிங்கன்னா நைட்டு டிஃபனுக்காகவும் மற்ற நாள் மறுநாள் காலையிலையும் எடுத்துக்கிடலாம். எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம டைம் மேனேஜ் பண்ணி ஒவ்வொரு டிஃபன் செய்யணும்னாலும் செய்யலாம். ரிஸ்கான வேலைகளும் இருக்கு. ஆனால் இது அந்த மாதிரி உள்ள ரிஸ்கான வேலை இல்லை, சத்தான வேலை. ஹாய் எல்லாத்துக்கும் Vadamathi Samayal சார்பா வணக்கம். சரியா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோன்னே, நம்ம வடமதியிலே உள்ள ஸ்பெஷல். நாகர்கோவில்ல
எல்லாமே ஸ்பெஷல் ஸ்பெஷல்னா எதுதான் ஸ்பெஷல்?
அப்படி கிடையாது இல்ல. இப்போ ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கும். அது பாரம்பரியம்னு சொல்லும்போது நிறைய ஸ்பெஷல் இருக்கும். இன்னைக்கு நேற்று உள்ள உலகத்திலேயே அவங்க இருந்தாங்க எவ்வளவு வெரைட்டிஸான ஃபுட்டு. நம்ம அதை தான் கொஞ்சமா சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி நம்ம இப்போ உள்ள உலகத்துக்கு தகுந்து மாறிட்டோம். புரிஞ்சா? ஆனா பழச மறக்கவே முடியாது.
ஓகே. மறக்க முடியாதா?
அந்த காலத்துல ஒரு வயசுல எப்படி இருந்தா நம்ம அம்மாவெல்லாம் சொல்லுவாங்க, நீ இப்படி வளர்ந்தேன்னு சொல்லுவாங்க. எதுக்கு சொல்லுவாங்க? பிள்ளைங்களுக்கு, நம்ம பிள்ளைங்களுக்கு காமிச்சு கொடுக்காங்க, நாங்க இப்படிதான் வளர்த்தோம், நீங்க இப்படிதான் இருக்கணும், அந்த மாதிரி தானே.
சரி. என்ன சமையல் வாங்க?
இன்னைக்கு வந்து adai dosai.
அடை தோசையா?
ஆமா, அடை தோசைன்னா நம்ம வடமதியில எப்படி பண்ணுவாங்க, என்னென்ன இன்கிரீடியன்ட், என்னென்ன ஆட் பண்ணுவாங்க, எப்படி ரெடி பண்ணுவாங்க. ஏன்னா adai dosai எல்லாருமே உடிச்சுடுவாங்க. இந்த மாதிரி சுட்டா அது ஒரு டேஸ்ட். வாங்க, நான் வந்து எப்படின்னா, நான் சோறு பொங்குடி அரிசி, அதாவது சோறு பொங்குடி அரிசினா நீங்க என்ன அரிசின்னு கேட்கீங்க. நான் வந்து டொப்பி அரிசி வாங்குவேன், பொன்னி வாங்க மாட்டேன்.
ஆமா. சரி.
ஏன்னா டொப்பி அரிசி தான் சாஃப்டா இருக்கும், அதனால பொன்னி அரிசி வாங்கி.
சாஃப்டா இருக்கும். சோறு பொங்குனா கொஞ்சம் வித்து மாதிரி இருக்கும். பொன்னின்னா குழஞ்சிரும்னு சொல்லுவாங்க.
பொண்ணு கொலையாது சேப்பா, இந்த வெந்தோடனே எடுப்போம், வெந்த மாதிரி இருக்கும், ஆனா அப்புறம் ஸ்டிக்கி மாதிரி ஆயிரும்.
அவ்வளவுதான். என்ன? ஓ அப்படியா?
சரியா? அது சாஃப்ட்னஸே வராது பொன்னிக்கு.
ஓகே.
டொப்பி அப்படி இல்லை, எப்படி பொங்குமோ அந்த மெத்தட்ல இருக்கும். குழவா பொங்குனா குழஞ்சி இருக்கும், தனி வித்து வித்தா பொங்குனா வித்து வித்து மாதிரி இருக்கும். அதனால நான் டொப்பி வாங்குவேன். என்னோட ஃபேவரட் டொப்பி.
சரி.
சரியா?
ஓகே. ம்.
அந்த டொப்பி அரிசி, செங்கல்பட்டு அரிசி, இட்லிக்கு போடக்கூடிய அரிசியாக இருந்தாலும் எடுத்துக்கிடுங்க, ரேஷன் அரிசியாக இருந்தாலும் எடுத்துக்கிடுங்க, பச்சை அரிசி வேண்டாம்.
சரி. சரி.
சரியா? அதுக்கு வந்து நான் மிளகாத்தூள் போட்டு அரைக்கிறதுனால மிளகா வத்தலை கோர போட்டிருக்கேன்.
ம். சரி.
ஒரு கப், ஒரு உலக்கு அரிசி மெஷர்மெண்ட், ஒரு உலக்கு அரிசி. இது கடலைப்பருப்பு. இந்த கடலைப்பருப்பு எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாருங்க.
நம்ம அதுக்கு வடைக்கு வடை பருப்பு. இது கடலை பருப்பு.
வடைப்பருப்பு அது பொடிசா இருக்கும், இது கடலைப்பருப்பு.
சரி.
இதுவும் 1க்கு அரை, ஒரு உலக்கு அரிசிக்கு அரை உலக்கு கடலைப்பருப்பு.
சரி.
ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 1.5 ஸ்பூன் போல உளுந்து, முழு உளுந்து, கருத்த தொலி உளுந்தும் போடலாம், இந்த உளுந்தும் போடலாம்.
சரி.
ஏன்னா உளுந்து ஒரு பைண்டிங் ஏஜென்ட் தான் இதுக்கு, மற்றபடி நிறைய போட வேண்டாம். அதுக்கப்புறம் பெரிய உள்ளி பல்லாரி
ஆ.
பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன், கருவேப்பிலை நறுக்கி வச்சிருக்கேன், பச்சை மிளகு வச்சிருக்கேன், தேங்காய் பொடிசா பல்லு பல்லா எடுத்து வச்சிருக்கேன்.
ம். சரி சரி.
இதுக்கு காம்பினேஷன் பெஸ்ட்னா அவியல். இப்போ அதனால நம்ம இன்னைக்கு அவியல் வைக்கல, ஏன்னா அவியலுக்கு அது தனி வீடியோ.
அது தனி ப்ராசஸ்.
நம்ம தனி தனி ப்ராசஸ்ல அது ஒரு சூப்பர் டேஸ்ட். இங்க உள்ள அவியல் வந்து தனி ஒரு டேஸ்ட் உண்டு. அதனால நம்ம அதை தனியா போடுவோம். இன்னைக்கு நம்ம வந்து இதுக்கு கட்டி சம்மந்தி தான் அரைக்க போறேன். சரி, துவையல், தேங்காய் சம்மந்தி, தேங்காய் துவையல்,
துவையல். சம்மந்தி சொல்லாங்க, தெரியாது தெரியாது சம்மந்தி.
தேங்காய் துவையல். சரியா? இப்ப வந்து நம்ம அரைச்சிருவோம். இது கூட இனி வந்து நல்ல மிளகும் ஜீரகமும் போடணும்.
சரி.
நான் வத்தலை கோரை போட்டேன், ஏன்னா அரைக்கிறதுக்கும் போது ஈஸியா இருக்கும்ல, அதனால எல்லாம் ஒண்ணு போலதான் அரைக்கணும். நமக்கு ஜார் சின்ன ஜார் ஆனதுனால கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அரைப்போம், அவ்வளவுதான்.
சிலவங்க கேமரா பார்த்து பேசுங்கன்னாங்க. அது காரணம் என்னன்னா, ரூமே 4க்கு 5.
அது
இதுல எங்க போய் பேசுறதுக்கு?
கேமரா பார்த்துட்டு சொன்னா என்ன ட்ரை பண்ணி.
கேமரானா ஸ்ட்ரைட்டா பண்ணி பேசுறதுன்னு சொல்றாங்க.
ஆமா, இப்போ வத்தலும் அரிசி மட்டும் தான் போட்டிருக்கேன். நல்ல மிளகு ஜீரகம் இன்னும் போடல. ஒரு லைட்டா ஒரு தட்டு தட்டிட்டு
ஆ ஓகே.
போட்டு உளுந்து சேர்க்க போறேன்.
சரி,
நல்ல எரிப்பா இருக்கும் போல இருக்கு.
இருக்கட்டு.
வெறும் அடையே சாப்பிடலாம் பார்த்தீங்களா? அப்போ
ஆமா, அடை தோசைக்கு அதிகமாக சீனில எட்டு வச்சாலும் சாப்பிட்டா நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும்.
சாப்பிட்டால் நல்லா தான் இருக்கும். அப்ப சரி, அப்ப நான் வந்து ஒரு மணத்துக்காக வேண்டி நல்ல மிளகு, ரெண்டாவது ஜீரணம் ஆகிறதுக்காக வேண்டி ஜீரகம். நல்ல மிளகு எவ்வளோ எடுத்தோமோ அதே மாதிரி ஜீரகம் எடுத்துடணும். நிறையெல்லாம் ஜீரகம் போட்டு அந்த ஃப்ளேவர் வெளியே தெரியும், மனம் கூடுதலாக இருக்கும். அதனால போட்டு இதை கொஞ்சம் புட்டுக்கு மாவு இருக்கும்ல அந்த பேட்டர்லாம் அரைச்சி எடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பருப்பு அரைக்கலாம். இது ஒரு அரை பங்கு அரைச்சாச்சு நைஸா.
இது இதான் புட்டுக்கு பதம்,
இல்ல அரைச்சி எடுத்துட்டு வடபருப்பு சேர்க்கணும்ல சேப்பா.
இட்லிக்கு பதம்.
புட்டுக்கு வந்து இதோடி கொஞ்சம் இதா வரணும். இது வந்து நான் வந்து என்ன சொன்னேன்னா பிறுபிறுன்னு அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வடையும் போட்டு அரைக்கணும்.
பிறுபிறுன்னு சொல்லுங்க. ஆ, வடை இல்ல.
வடையில பருப்பு போட்டு, சாரி பருப்பு போட்டு அரைக்கணும். ஏன்னா முதலே பருப்பு போட்டு அரைச்சோம்னா பருப்பு குழஞ்சிரும், குழு குழுன்னு ஆயிரும். அதுக்காக வேண்டி உப்பு இன்னும் நம்ம சேர்க்கல.
கண்டிப்பாக.
உங்களுக்கு வர வர ரசிகர்கள் கூடிக்கிட்டே இருக்காங்கம்மா.
அன்னைக்கு
அது கரெக்டாக நிற்குமா?
ஆமா போதும்ல, என்ன பாருங்க.
ம். இந்த பக்குவத்துக்கு வரணும்.
ஓகே, ஆமா இந்த பக்குவத்துக்கு நம்ம அரைக்கணும். முதலே நம்ம பருப்பு எல்லாம் சேர்த்து போட்டு அரைச்சிட்டோம்னா குழஞ்சு இந்த குழு குழுன்னு அந்த மாதிரி ஆயிரும். ஒரு வழக்கு அரிசி தானே சேப்பா, அதுக்கு தகுந்தானே நம்ம பாட்டு
இதுதான் இந்த மாடு பக்குவம். கண்டிப்பா.
போட்டு இந்த பேட்டர்ன் தெரியல பிறுபிறுன்னு.
ஆமாம்.
ஏன்னா ரொம்ப நைஸாவும் அரைக்கூடாது, ரொம்ப சொரசொரப்பாவும் அரைக்கணும். அம்மியை கழுவி பால் எடுக்க மாதிரி மிக்சியை கழுவி போதும்.
ம். ரைட்.
இனி அடுத்தது இது இப்படி இருக்கட்டு.
ம்.
அதாவது நிறைய மாவு போட்டு இந்த அடை மாவெல்லாம் தோசை மாவு ரெடி பண்ணி வைக்க மாதிரி ஒரு வாரத்துக்கெல்லாம் ரெடி பண்ணி வைக்க முடியாது. மேக்சிமம் 2 நாள் 48 மணிக்கூர் தான் மாவு புளிச்சிரும். ஏன்னா வடை பருப்பு நம்ம கடலை பருப்பு சேர்த்துருக்கனால புளிச்சிரும்.
ஆமாம் ஆமாம்
அப்படி ரெடி பண்ணனால இந்த மாதிரி ரெடி பண்ணி வைங்களா, எடுத்துட்டு உடனே மாத்திரணும்.
ஆமாம்.
மிக்ஸ் உப்பு கூட போடக்கூடாது.
சரி.
இப்படி மிக்ஸ் பண்ணணும். வேற ஒரு பாத்திரத்துல மாத்தி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா 2 நாள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா
கூட 2 நாள்.
மொத்தமே 2 நாள் தான். எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சா வைக்கவே கூடாது ஃப்ரிட்ஜில், புளிச்சிரும்.
நாங்கள் வைக்க மாட்டோம்.
நமக்கு கரெக்டா தான் நம்ம அந்த குறவாதான் போட்டு ரெடி பண்ணது. இது எதுக்குன்னா எல்லாம் தாளிக்க,
ம். ஓ சரி சரி சரி.
உள்ளி கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சு போடும்போது அது ஒரு மணம்.
ஓ சரி.
அதுதான் இப்ப யாருமே அப்படி செய்ய மாட்டாங்க. அந்த காலத்துல அவங்க அப்படிதான் செய்வாங்க.
வதக்கி போட்டு வதக்கி.
வதக்கி போடுறது, வதக்கி எண்ணெய் உங்களுக்கு என்ன எண்ணெய் தோணுது அந்த எண்ணெய். அதுதான் இது கடலை எண்ணெய் சேவா.
நீங்கள் என்ன என்ன ஊற்றுறீங்க?
கடலை பருப்பு தானே சேர்த்துருக்கோம், அதனால கடலை எண்ணெய். நம்மளாம் கடலை எண்ணெய் இப்பதான் வாங்குறது.
ஆக்சுவலாக அந்த அளவுக்கு கடலை எண்ணெய் தான் அதிகமாக
அந்த காலத்துல உண்டு. இடையில கொஞ்ச நாள் அதை காணவே இல்லை. ஆனா திரும்பி அது வந்துட்டு.
ஆ
கடுகெல்லாம் போடணும்னு இல்லை. ஏன்னா இது வந்து நம்ம இது கூட தாளிச்சு இது கூட இது அடைக்கு ஒரு கிறிஸ்பியை கொடுக்கறதுக்கு தான்.
சரி.
லைட்டா வசக்கணும்.
ம். நம்ம ஏற்கனவே அடை போட்டு இது பண்ணும்போது இதாயிடும்.
வெந்துரும்ல, அதனால லைட்டா வசக்கணும். அது வசந்துட்டு நம்ம வந்து உப்பு போடணும்னா
ஆமாம்.
என்னாச்சு,
ம்.
அது கூட நம்ம இந்த கருவேப்பிலை சேர்க்காண்டா, தேங்காவை லைட்டாக பல்லு பல்லா வெட்டி வச்சு விடணும்.
ஆ.
கருவேப்பிலை இதில் சேர்த்துடலாம்.
சரி.
எரிப்பு பார்த்துட்டு நான் பச்சை மிளகு சேர்த்துவேன். ஏன்னா ரொம்ப எரிப்பு ஓவர் எரிப்பா இருக்க கூடாதுல்ல.
ஆமா.
அதுக்கப்புறம் இதுல மெயினா ஒண்ணு சேர்க்கணும், சொல்லுங்க பார்ப்போம்.
காயப்பொடி.
எஸ், இது ரொம்ப நல்லது. அடை தோசையை தின்னுங்க, ஒரு அரைகப்பு இளாஞ்சூடுல வெந்நிய குடிச்சிருங்க. ஏன்னா எல்லாமே நம்ம செமிக்கக்கூடிய ஐட்டங்கள் தான் வச்சிருக்கோம், போட்டிருக்கோம். இருந்தாலும் நெஞ்சகரிக்கி அப்படிங்கிறெல்லாம் நினைக்கக்கூடியவங்க அடை சாப்பிட்டு முடிச்சோன்னா ஒரு அரைகப்பு வெந்நி போதும். இதை முதல்ல மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுத்துல லாஸ்ட்ல காயப்பொடி சேர்க்கலாம்னா.
ம்.
என்னைக்குமே பாத்திரத்துல நடுவுல கொண்டு இந்த ஸ்பூனை இப்படி வைக்கணும். வச்சுக்கிட்டு இப்படி இப்படிதான் வைக்கணும், கமத்தி வைக்க கூடாது. இப்படி நிமித்து வச்சு நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சீக்கிரம் மிக்ஸ் ஆயிடும்.
ஓ.
எப்படி முடிஞ்சா உப்பு இருக்கான்னு பார்ப்போம்.
ம்.
வத்தல் போச்சு, மிளகாத்தூள் போடணுமா?
ரெண்டு வேணா கலருக்கு போட்டுக்கலாம், ஒன்றும் இல்லை.
போட்டுட்டா அவ்வளோத்தையும்
ஆமாம் ஆமாம் போடுங்க.
போட்டாச்சு. இனி காயப்பொடி. சரி, இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். எது 10 நிமிஷம் இருக்கணும்லாம் அவசரம் இல்லை. நம்ம வந்து சட்னி இந்த துவையல் அரைக்க போறோம், அதுக்காக வேண்டியதான்.
சரி.
சரியா? இன்னைக்கு இதுக்கு வந்து நம்ம ஒரு துவையல் அரைக்க போறோம்னு சொன்னால வத்தல் போட்டு அரைக்க போறோம்.
ஆமாம்.
சரியா? தேங்காய் இதை போட்டு நான் ஒரு பொடி பொடிச்சிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் போட்டாச்சு. இனி வந்து உப்பு, சாரி புளி
ம்.
புளி போட்டிருக்கேன். இஞ்சி கண்டிப்பா இந்த சட்னிக்கு சேர்க்கணும்.
ம்.
பூடு போடுவோம், இஞ்சியும் சேர்க்கணும். ஆனா நம்மள்ட்ட இன்னைக்கு இஞ்சி இல்லாதனால நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் தனியா அரைச்சி வச்சிருக்கேன்ல, அதில் கொஞ்சம் காரியமாவே போடுவோம். காரியமான ஒரு ஸ்பூன் போல போட்டுட்டு கருவேப்பிலை.
பூடு போடணும்.
கூட அது கூட சேர்த்துருக்கோம்ல.
ஆ ரைட். இஞ்சி பூண்டுக்கு.
ஆமாம், அதனால நான் போடலை. உப்பு போட்டு ஐயோ அரைச்சிப்போம். அரைச்சிட்டு பார்ப்போமா?
ஆ.
இது நம்ம இந்த துவையல் மாதிரி தான் அரைச்சிருக்கோம். அதனால இதுல தண்ணி எல்லாம் ஒண்ணுமே சேர்த்தாங்க.
ம்.
இதுதான் சரியா. இனிமேல் வந்து நம்ம என்ன செய்யணும், அடை சுடலாம். எப்போ சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் தோசைகளை தொடச்சி விடணும். எப்போ எல்லா தோசையெல்லாம் சுட்டு முடிச்சோன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி தொடச்சிக்கிட்டு ஒரு எண்ணெயும் தடவி வச்சுட்டோம்னா எப்போ வந்து ரெடி பண்ணாலும் dosai வரும்.
நல்லெண்ணெயா?
துவையல் டெய்லி இட்லி தோசைக்கு பதிலாக இப்படி வெரைட்டிஸாக செய்யலாம்.
ம். கண்டிப்பா.
இட்லி மாவு பேட்டர்லாம் இருக்காது, dosai மாவு பேட்டர்லேயும் நம்ம அடை மாவு ரெடி பண்ண முடியாது.
2க்கும் இடையில ஒரு பேட்டர்ன்.
ரெண்டுக்கு இடையில ஒரு இதுதான். தோசைகள் நல்லா காயணும். அப்புறம் மீடியத்தில் வச்சு வேக வைக்கணும். ஏன்னா பருப்புகள் கண்டிப்பாக வெந்தாதான் நல்லது.
ஆமா.
சுடும்போது பார்ப்போமா, தண்ணிகள் காஞ்சிச்சு. இனி கொஞ்சம் குறைச்சி தீயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றியே வேக வைக்கணும். இதுதான் இதில் உள்ள இது.
இப்பவும் சிலவங்க தேங்காவை திருவி இந்த கட் பண்ணி போடுவாங்க மேல.
அப்படியா? ரொம்ப தேங்காய் ஏற்கனவே நம்ம ஃபுட்டு ஃபுல்லாகவே தேங்காவாக தான் இருக்கு. சரி, அதனால நம்ம இந்த இவ்வளோ போதும் தேங்காய். அதாவது நம்ம சாப்பிடும்போது ஒவ்வொரு பீஸும் சாப்பிடும்போது அது நம்ம பல்லுல படணும். அந்த அளவுக்கு சேர்த்தா போதும். எண்ணெய் ஊற்றும் போது நல்லா முருகி அதுக்குள்ளே போகும்போது வேகும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
நீங்க கண்டிப்பா கண்டிப்பான்னு சொல்லி ஒருத்தங்க இந்த கமெண்ட்ல அழகா சொல்லியிருந்தாங்க.
<laughs> ம்.
கண்டிப்பா கண்டிப்பான்னு ஒரு 4 தடவை அந்த கண்டிப்பா போட்டு கொஸ்டின் சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பா. ம்.
எவ்வளவு தூரம் எண்ணெய் சேர்க்கமோ அவ்வளவு தூரம் இது நல்லா இருக்கும் அடை.
கண்டிப்பா. <laughs> ஐயையோ! இப்ப நமக்கு தொத்திக்கு போயிட்ட.
கண்டிப்பாங்கிற நோய் பார்த்தீங்களா? ஐயே, அடையும் ஒரே ஒரு மாடல் அடைகள் தான் உண்டு இல்லை, அடை varieties நிறைய இருக்கு.
அடை ரொம்ப இருக்கு. உளுந்தடை இருக்கு, அரிசி அடை இருக்கு.
ஆமா, பச்சரிசி மாவுல கொஞ்சம் செவக்கட்டு.
ஆமா.
அடைனால எண்ணெய் தான் முக்கியம்.
ஆமா.
வறுத்தெடுக்கணும்.
dosai மாதிரி டக் டக்குன்னு மாற்றி போட்டுலாம் எடுக்க முடியாது. கொஞ்சம் டைம் எடுத்து தான் வேக வச்சு எடுக்கணும். ரொம்ப முருகவும் கூடாது. எவ்வளோ எண்ணெய் ஊற்றின அப்புறம் எண்ணெயே தெரியலை.
ஆமா.
சரி போதுமா? எப்படி
சூப்பர்.
அம்மா சூப்பர்னு சொல்ல கூடாது,
ஆமா. அவங்க பார்த்து ரெடி பண்ணி
கண்டிப்பா செய்து பாருங்க. இந்த மாவு வந்து இதுல ஒட்ட விடாது, தோசைக்கல்ல உள்ள மாவு.
ம்.
ஏன்னா மாவு டக்குன்னு புளிச்சிரும், அதனாலதான். சரியா? வச்சுடுவோம். சுட்டாச்சா? இதுக்கு வச்சுக்கிடலாம். கூட சீனி
அதுவும் சாப்பிடலாம்.
சூப்பரா இருக்கும். நம்மெல்லாம் சீனி தான் இன்னைக்கும்.
பிள்ளைகளுக்கு சீனி கொடுக்கும் ரொம்ப <laughs> ஆமா.
பிள்ளை இல்லை பெரிய ஆளுகளே சீனி வச்சு, ஏன்னா எரிப்பு கொஞ்சம் இனிப்பும் தொட்டு சாப்பிட்டு பாருங்க.
ஆமா.
நம்ம ஊர்ல பாயசத்து கூட அவியல் வச்சு சாப்பிடுவாங்க தெரியுமா?
கண்டிப்பா.
கண்டிப்பா சொல்லாதீங்க ஸ்டீபா.
ஆமா. ஐயோ!
ஐயோ சாயப்பா.
ஐயோ!
எங்க ஊர்ல வந்து
தொற்று நோய் மாரி ஆயிப்போச்சே.
கல்யாண வீட்டுக்கு போனோம்னா பாயசம் வச்சு தருவாங்க.
அதாவது அரவணையும், அவியலும் சாப்பிடுவாங்க. அது ஒரு மாவட்டத்துல சாப்பிடுவாங்க.
அப்படியா?
அது எந்த மாவட்டம்னு நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லி, எனக்கே அது தெரியாது சத்தியமா தெரியும்.
எனக்கு தெரியும். அவங்க யாராவது சொன்னா சொல்லுங்க.
ஆ சரி சொல்லுங்க என்ன.
அதாவது ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு இருக்கும். இப்போ சேந்தமரம், சுரண்டை இந்த மாதிரி ஏரியாவுக்கு போனாங்கன்னா, காலையில டீயும் உப்புமாவும் சாப்பிடுவாங்க. உப்புமாவும் டீயும் சாப்பிடுவாங்க. அது யாராவது சாப்பிட்டாங்க சொல்லுங்க.
சரி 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 சரி.
அதுக்கு பிறகு இன்னும் சங்கரன்கோவில் ஏரியாவுக்கு போனாங்கன்னா, டீயும் அந்த மொச்சையும் தருவாங்க. அதுக்கப்புறம் விளாத்திக்குளம், சூரக்குடி இந்த மாதிரி சைடுக்கு போனோம்னா டீயும் சேவும் கொடுப்பாங்க.
ம்
அதாவது காரச்சேவுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
சேவ் அப்படி ஒவ்வொரு அதே மாதிரி கடம்பூர்னா போலி ஒரு அந்த மாதிரி அது அந்த டீக்கு அந்த மாதிரி அப்படியே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா சாப்பிடுவாங்க. ரொம்ப பேர் அப்படி பாருங்க.
சரி, நம்ம ஊர்ல டிஃபனுக்கு காலையில என்ன குடிப்போம்?
டிபனுக்கா?
காலைல டிஃபன் சாப்பிடுவாங்களா?
ஆமா.
அதுக்கு ஏதாவது ஒண்ணு குடிப்போம்.
கருப்பட்டி காப்பி குடிப்போம்.
எஸ்,
அது ஆமா.
மேக்சிமம் கருப்பட்டி காப்பி இல்லாத வீடுகள் குறவுதான். இப்ப இருக்க என்னன்னு தெரியல, ஆனா இன்னும் எங்க வீடுகள்ல இருக்கு.
கண்டிப்பா.
நீங்க அதை உங்களுக்கு கண்டிப்பா தான் பேர் வைக்கணும்.
ஐயையோ!
சரியா? எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. இது கூட சூடான இதுல வந்து டெண்டர்ல வந்து வச்சோன்னு வைங்களும் உருகிடும்.
அது அப்படியே உருகிரும்.
அது அப்படி சாப்பிடும்போது அது இன்னும் கொஞ்சம் டேஸ்டா இருக்கும்.
கண்டிப்பா.
கண்டிப்பா சொல்லக்கூடாது,
சொல்லுதா?
செய்து பாருங்க. கண்டிப்பா இல்ல, இதெல்லாம் கண்டிப்பா தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஃபுட்டெல்லாம் செய்யறதுக்கு வேலைக்கு போயிட்டு வந்தா கூட ஒரு அரை மணிக்குள்ள ரெடி பண்ணலாம்.
செஞ்சோம்.
காலையில போகும்போது போட்டுருவாங்க, நைட்டு அரைச்சிங்கன்னா நைட்டு டிஃபனுக்காகவும் மற்ற நாள் மறுநாள் காலையிலையும் எடுத்துக்கிடலாம். எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம டைம் மேனேஜ் பண்ணி ஒவ்வொரு டிஃபன் செய்யறதுனால செய்யலாம். ரிஸ்கான வேலைகளும் இருக்கு. ஆனா இது அந்த மாதிரி உள்ள ரிஸ்கான வேலை இல்ல, சத்தான வேலை. இன்னுமே வடமதியில இந்த மாதிரி தான் அடைனா இதுதான், இவ்வளவு இந்த இன்கிரீடியன்ட் போட்டாதான் இதுக்கு ஒரு டேஸ்ட். செய்து பார்த்துட்டு உங்க கமெண்ட் எல்லாமே கரெக்ட் என்னதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சரியா?
கண்டிப்பா.
இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.